ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
வரியா இல்லையாப்பா?
ஐயோ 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 ஐயோ, தண்ணி தூக்குறா தண்ணி தூக்குறா தண்ணி தூக்குறா தண்ணி தூக்குறா. அட பாவி, நீ போற பஸ் அப்படியே கவுந்து போகுமாடா.
இந்த ஊர்ல ஒண்ணு வச்சா யாரு கேட்பாங்க?
ஏன்டா ஆளா இல்ல?
ஏன்
டேய் பொறுப்பாக்கு பையா, ஆளா இல்ல? இந்த புள்ள பொட்ட ஆளாடா இல்ல?
யார் இருக்கிறாங்க? உன்ன
டேய் என் தாய் மாமன் அந்த ஊர்ல இருக்கிறாடா.
தாய் மாமனா இந்த ஊர்லயா?
தாய் மாமன்டா. ஆமா.
எங்க இருக்கிறாரு?
ஏடா டேடா பாப்பா சொல்லு, பொட்ட பையா சொல்லு, பொட்ட பையா ஏன்டா இப்படி போட்டு அடிக்கன்னு சொல்லு பாப்பா, நீ அடிக்கன்னு சொல்லு.
ஆ பாவம், அந்த பெரியவர் கெட்டு வந்து இந்த குளிரில் ஒழுங்கா நாடகத்தை பார்த்துங்கிறாரு. அவரை சூடியை அனுப்புறாங்க, அந்த கேள்விக்கிட்டு ஓட்ட போய் சண்டை வாங்கட்டுன்னு. யோ பெரிய பெரியவர் பாரான், அவ உக்காரான். அந்த பெரியவர் பாரு, சேடை ஓட்டும் போது அந்த கைனி வெளில நொல்ல முடியும் கொக்கு ஒன்று இருக்கும், அப்படியே தான் பார்த்து கிடக்கும். டேய் அவளை தொடாத பாவல. டேய் வரையா இல்லையாங்க படிங்க. அட கட்சி வர
ஐயோ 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 ஐயோ,
ஒப்போர் ஏத்த கோல்
அடி ஆத்தா அடி அம்மா அடி
காத்தாடியா என்ன காத்தாடியா ஓட்ட வச்சுக்கிறா விளையாடி பகர்.
அடி ஆத்தா அடி அம்மா அடி.
என்ன
அப்படியா அவன் சுத்தமான லக்காடி.
சிங்கம் சிங் லக்காடியா?
அடி அம்மா அடி ஆத்தாடி.
இவன் நம்ம ஆளு. என்னை பத்தி எல்லாம் பெருமையா சொல்லு. இந்த ஊர்ல இந்த ஊர்ல என்னை பத்தி எல்லாம் பெருமையா சொல்லணும். பாக்குற அசந்து போகணும்.
நான் சொல்றேன்பா,
நல்லா பெருமையா சொல்லு. அசர போறாங்க பாத்தியா, பெருமையா சொல்லியா?
நான் பெருமையா சொல்றேன்பா.
ஆ
அடி அம்மா அடி ஆத்தாடி, அடி அம்மா அடி ஆத்தாடி,
அப்படியா அவன் சுத்தமான.
வந்தவாசி அண்ணான்னு இருக்கிற குழந்தை செல்வம் பப்புனு பேசுகாரன் சுத்தமான பொறிக்கு பொறும்போக்கு ஒன்னா நம்பர் லக்காடி.
ம் ஆ பெருமையா சொல்றான்னா என்ன மேல ஏத்தி கேய தள்ளுறாயா. இப்பெல்லாம் பொம்னேடி சப்போர்ட்டுப்பா, பொம்னேடி சப்போர்ட். நான் பொம்னேடிக்கிற மைக்குதாப்பா.
இவன் என்ன வச்சா எது வச்சா?
நான் சும்மா இருந்தாலும்
வீட்டுல என்ன இல்ல சகலமா வாங்கி போடுறீங்க. சகலமா என்ன இல்லை? என்ன இல்லை வீட்டுல?
இந்த பொறம்போக்கு பையன், இந்த நாதாரு பையன், குத்துறது குடிச்சில்லாத பையன், வாங்கி துண்ண பையன், பஸ் ஸ்டாண்ட்ல உதவாத பையன், இவன் என்ன வச்சா எது வச்சா?
என்ன இல்ல?
என் வீட்டை சுத்தி பெண்ணு வச்சா.
இரு இரு இரு. எங்கன்னா எங்கன்னா அறிவிக்குதா அவளுக்கு? எங்கன்னா அறிவுக்குதான்னு கேக்குறேன். ஜோன்னு மழை பெஞ்ச எங்கேயா போறது? பாம்பு தெரியல கடிக்கிறதுக்கா? அதுதான் தென்னை மேல கழிஞ்சு வச்சேன் நானு.
வீட்டுக்குள்ளே போயிடணும்.
நாலு யாரோட கோயம்புத்தூர்ல கழிஞ்சு வைக்கிறேன்.
அடியோ அடிக்குறானே என்னன்னு கேட்க போனா அடியோ அடிக்குறானே.
ஆ
இரும்போ எங்கு போனையோ என்ன
இரும்போ எங்க போனையோ என்னாலே தெரியலையே, இரும்போ எங்க போனையோ.
வரால் அடிச்சு வரால் அடிச்சு வரால் அடிச்சுக்கோ வரால் அடிச்சு வரால் அடிச்சுக்கோ.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ, அதை அடிச்சு நுறுக்குறாளே, அதை அடிச்சு காலி பண்றாளே.
என்னத்தா?
என்னடா இது ஒட்டகம்?
ஏய்
ஐயோ, அதை அடிச்சு நுறுக்குறாளே பாயும் முண்டை. அதானே எனக்கு பளிச்சுன்னு கண்ணை முடிஞ்சு காட்டிங்குது. அது அடிச்சு துரிக்கிறாளப்பா.
ஏய்
இந்த ஊர்ல யாரு கட்டினா ஒரு பத்தாயிரம் கடன் வாங்கியிருந்தா போதும், கடன்காரன் என்ன ஒதுக்கலான்னு வருவான்.
ஏ
என் மொண்டாட்டி வீட்டுல இருந்தா வாசி நின்னு, யோ எத்தனாயிரம் கொடுத்துட்டு என் கொடுக்குறா அப்படியே கடங்க கடன் கேட்க வரலமா, ஒன்றும் உங்களுக்கு எவ்வளோ பணம் ஒன்று கொடுத்துட்டு போற சொல்லுங்களேன். அதை அடிச்சு நுறுக்காதிரி பாவி முண்டு.
ஏம்மா வீட்டெல்லாம் போய் பார்த்துட்டு வர நீங்கள் வந்து உட்காந்துக்கிறீங்கன்னா
என்ன
இவர் யாரா ஆகுது
என்ன?
இந்தம்மா நேற்று வந்ததுக்கு இது
டோக்கன் போடுறவரா?
ஆமா சரிண்ணா
என்ன இன்னைக்கு இருக்கிற வேலை செஞ்சுட்டு மொத்தமாக வாங்கி போயிட்டேன்னா இன்னைக்கு வேலை அதிகமாக இருக்குது, கொஞ்சம் வேலையாக வந்துடுன்னா.
சரிண்ணா சரி நான் வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஆ இது நேற்று வேலைக்கு இது.
ஈர தனியா இருக்க போகுதுடா.
சரிண்ணா நான் ஆ நான் வந்துடுறேன்.
ஆ ஆ போயிட்டுமா? ஆ சீக்கிரமா வா, வேலை நான் ரெடியாகிறாங்க.
ஆ சரிண்ணா.
ஆ ஆ
ஏய்
வாயால கூட மாட்டாரா?
யாரும்மா?
அவரா?
ஆ
உங்க தம்பியான்?
அவர் யாரும் தெரியாதா?
யார் உன் யார் உன் தம்பியா?
ஆ
எங்க வீட்டுக்கார்.
கேட்டான் போது ஒரு கேள்வி, உங்க தம்பியான்னு.
ஏம்மா நான் உன் தம்பி மாதிரி இருக்கிற ஆளு.
ஆ அது யார் சொன்னா?
ஆ
செஞ்சு பஸ் ஸ்டாண்டுக்கு ஆகிட்டு போனா போறேன்.
ஆ
என்னம்மா உன் தம்பியா உன் புள்ளியா அப்படின்னு கேக்குறாங்கண்ணா.
யாரு?
உன் தம்பியா உன் புள்ளியான்னு கேக்குறாங்க. சத்தியமா தூக்கு மாட்டி தொங்கில் அடுக்குது அப்படியே.
இரு கூப்பிட்றான்னு கேட்டு வரேன்.
தம்பி என்ன நூறுரூவா கொடுத்துக்குற?
என்னடா வேலை பொண்டாட்டிக்கு?
ஏன் மொட்டடி வேலையா?
ஆ
என்ன என் மொட்டை மொட்டையா பேசுற?
பயணியில் களை வெட்டுற வேலைங்க.
அப்படி விளக்கமா சொல்லி அப்புக்கு அப்புக்கு தூக்கி போட்டு மாறு வேணுமில்ல எனக்கு.
ஏன் என்ன?
நம்ப முடியல யாரையும்.
ஆ
இப்படியே வீட்டில் சாப்பிடும் போது தூக்கத்தில் என்ன டீயில் பாம்பு தூக்க மாத்திரை கொடுத்துட்டு படுக்க வச்சுட்டு போட்டாலும் அது பயந்து போகிறேன் பாப்போ.
சரி சார்.
ஏய்
ஏய் இனிமே வாழ மாட்டேன் உன்கிட்ட,
ஏம்மா சீக்கிரம் சேரு, சீக்கிரம் சேரு.
ஆ ம் ஏய் வார்த்தையா வார்த்தை அளந்து வார்த்தை அளந்து பேசணும், வார்த்தை அளந்து பேசணும், வார்த்தை அளந்து பேசணும்.
இனிமே வாழ மாட்டேன். பொறுக்கி பையா. ஏய் என்னடா ஆம்பளை பேர் பேசுற? ஆம்பளை பேர் பேசுற? போடா பொறுக்கி பொறுக்கி பொறுக்கி.
நானா பொறுக்கி இந்த ஊர்ல உன் குடும்பத்தை பத்தி சொன்னா உன் மூஞ்சில காரி மொய் வாங்கடி.
ஆமாடா. என்ன என் குடும்பத்தை பத்தி?
நானா பொறுக்கி, ஓத்தா பொறுக்கி, உங்க ஒப்பம் பொறுக்கி, உன் பங்கு மங்காளி பொறுக்கி, உன் அண்ணன் பொறுக்கி, உன் ஆம்படியா ஒரு பொறுக்கிடி.
ஏய் நீ பொறுக்கி தாண்டா, நீ பொறுக்கித்தான். கொண்டவன் சரியா இருந்தா குப்பையரை சண்டை போடலாமா? கொண்டவனே கோணனே கண்டவன் போற கழுதுன்னு சொல்லிட்டு போடுவாங்க.
பா யார் யார் பா?
அவன் ஆம்படியா யாரா?
ஏய் தெரு வச்சான் வாய முன்னு கம்மி இருக்கு நேரம்.
என்ன
என்ன சொன்ன இப்ப? யார் யார் போறீங்க?
ஆம்படியா பொறுக்கின்னு அதான் ஆள் தெரியல.
ஆம்பளை யாரு? நான் தான் எனக்கு.
தூக்கத்துல தாலி கட்டு நாமுக்கு நான் தான்பா நான் தான்பா நான் தான்பா.
ஏண்டா என் குடும்பம் சரியில்லைன்ற உன் குடும்பம் யோசிக்குமா?
டேய் கல்யாணம் பண்ணி என்னடி என்ன தந்த என்ன தந்த என்ன தந்த?
டேய் என்னடா எத்தா சொல்ற? என்ன எத்தா சொல்ற?
மூணு லாரி பஸ். ஆமா ம்
டேய் என் வீட்டுல அப்படியே லாரி கணக்கில் ஏற்றி வந்து தள்ளணும்டா.
மூணு லாரி.
மூணு லாரி போல சாமானா?
மூணு லாரி.
ஐயோ ஐயோ, ஓ பெரிய மனுஷா கேளியா கதைய.
ஓ என்ன சமாசாரா?
மூணு லாரி போல சாமான் ஏற்றி அனுப்பிச்சாங்களே.
ஆமாடா,
அந்த பிள்ளை என்ன
மூணு லாரி சாமான் ஏற்றி அனுப்பிச்சாங்க நம்ம வீட்டுல இருந்து.
மூணு லாரி ஏத்தேன்.
ஏத்தார தான் சொல்லுது.
நீ ஒரு பெரிய மனுஷனா, நீ நீ கணக்கு பார்த்து கொடுத்துன்ற நீ போய்.
என்ன என்ன நான் நான் இல்லாத வந்தாங்க.
அதுக்கு இல்லைங்க, கல்யாணத்துக்கு மூணு லாரி வந்து உண்மைதான்.
ஆ ஆ
அந்த மூணு லாரி போல சாமான் வரடா பாய்ங்கோ.
ஆ
அவங்க ஆத்தா ஒரு ஜனத்தை சாப்பாட்டு பத்துல ஜனத்தை சாசின்னு வந்தாயா. அந்த ஊர் எல்லாம் குடிகார கம்மி அடிக்கும் பழுகுது. நான் கடை கூட வாங்கி கல்யாணம் பண்றேன், கல்யாணத்தை குடிச்சிட்டு கல்யாணம் பண்றானுங்க. சோத்துல கை வைடா, குழம்புல கை வைக்கிறானுங்க. கல்யாணத்துக்கு மூணு லாரி வந்தது உண்மைதான். அந்த மூணு லாரி புல்லா மூணே மூணு சாமான் தான் வந்து.
மூணு சாமானா?
மூணே மூணு சாமான்.
அது என்ன மூணு சாமான்?
ரெண்டு குண்டு சோம்பு, ஒரு பெரிய தாமால் தட்டு.
ஆ ஆ
தாமால் தட்டுனா சரி உண்டா, நடுப்புற கீத்தா விட்டு போய்க்குது. போய் சாமிகிட்ட தீவாத்தனை வாங்க முடியாயா, கழுப்புற எத்தனா பொதுக்கு பொதுன்னு கீழே விழுது. ஊர்ல வந்தான் கலாயக்காரன், தம்பி தம்பி பக்கத்துல கொஞ்சம் ஆட்சி போடுறான்னு.
ஆ
அவன் ரொம்ப நல்லா வெறியேறி போயிருந்தாலுக்குது. அந்த தாமால் தட்டு அவன் மாடி போட்டாயா.
ஐயோ ஐயோ,
பேச வந்துட்டா பேச இல்லை இல்லை
ஏய், உன் குடும்பம் யோகிமா, உன் குடும்பம் யோகிமா, என் குடும்பத்தை பத்தி சொல்றியே, உன் லட்சம் சொல்லிட்டாடா.
முன்னாடி ம் என்ன?
ஏய், உன் தங்கச்சி இருக்கால, உன் தங்கச்சி இந்த ஊரு முன்சாமி வச்சுக்கிறான், தெருப்புற திருடுறாங்க.
ஆமா ஆ டேய், அவ்வளவு மரியாதையா அவ்வளவுதான். ஓய், வாய் தரக்கூடாது, வாய் தர வாய் திறக்காத.
ஆமா ஆமாடா,
எங்க அக்கா
முனுசாமி முனுசாமி வச்சுக்கிறாளா?
எதிர் வீட்டுக்கு முன்சாமி வச்சுக்கிறாளா?
ஆமா,
இந்த ஊர்ல கௌரவமா குடும்பம் நடத்துறேன்னு என் பேரை கெடுத்துட்டாலே அப்படி நாதாரு நாயே.
போய் தூக்கு மாட்டி சொல்லுடா.
ஏய், வாய் வாய் திறக்காதண்ணே, வாய் திறக்காதண்ணே. எதிரோட முன்சாமி வச்சுங்கிறா நாதாரு நாய் குடுத்த கை காது கீஞ்சு போடும்.
ஆமாடா, ஆமா. என்னடா ஆம்பளை பேச
எங்க எங்க அக்கா எதிருடைய ஏகாம்பரத்தை வச்சுங்கிறா.
யாரா?
எதிருடைய ஏகாம்பரம்
சரி, நான் கூட ஏமாந்து போட்டுண்டா.
அவன் மட்டும் யாரு?
அது சின்ன தங்கச்சி.
அப்ப அடுத்த மாசம் நான் வச்சுக்கிறேன் விடு.
மந்தாலு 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 தரலையா?
ஏண்டா?
ஆ என்ன
ஏய், அது மட்டுமா? டேய், இந்த தாலி போட்டு தாலி, இந்த தாலி என்னடா வச்சிருக்கேன்? இந்த தாலி நான் கட்டி என்னடா சொகத்தாண்டு போச்சு.
என்ன பண்ணுது?
ஏய், என் வயிறெல்லாம் எரியுதுடா இந்த தாலி கட்டுனே.
பவர் ஏறுது, பவர் ஏறிதுன்னா அல்சரா இருக்க மாத்திரை வாங்கி துண்ணு.
ஏண்டா என் வயிறு எரியுதுன்னு என்ன சொன்னேன்?
என்ன
நீ தாலி கட்டி பத்து வருஷம் ஆச்சு, இந்த பாதி அங்கத்துல ஒரு புழுவா பூச்சடா.
ஆ உனக்கு குழந்தை பிறக்காதடி நாதாரு நாயே, வரட்டு நாயே, என் குடும்பத்தை நீ விருத்தி கொண்டாட மாட்டேடி.
ஏன்டா பிறக்காது? ஏன் பிறக்காது?
குழந்தை பிறக்கல பிறக்கல என்றாலப்பா. நானும் எவ்வளவு டைம் பிடிச்சி பாக்குறேன்.
அட யாரா அவன்?
தூக்கு கைனி கலரு கைனி.
ஏ நாயமுறா. டேய் என்ன பயிர்?
டேய், வேற பழுதுடா, வேற பழுது இது.
டேய் டேய் டேய்,
ஏய், ஏன் வேற சொத்த வேறையா?
ஆமாண்டா.
என்னை பத்தி ஓத்தால கேட்டு பாரு.
யா தாயா
போன மாசம் அவங்க ஆத்தா திண்டி வாத்துக்கு அலுவல் கலையத்துக்கு வந்தா அவங்க ஆத்தால பாத்ரூம் கிட்ட மூஞ்ச கை விட்டவன் நானு.
ஏண்டா என் ஆத்தா சொல்றது பத்து வருஷமா குடும்பம் பண்ணுனேன், குழந்தை பிறக்கணும் பிறக்கணும்ல.
மூஞ்சி எதுக்கு?
ஏய், இன்னைக்கு இந்த ஆள் கூட அஞ்சு வயசு படுறா, நீங்க அஞ்சு வயசு பாரு, ஒரு நைட்டு போய் அனுப்பு.
ஆ
ஆமா, இல்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு, ஏய் ஹாஸ்பிட்டல் போய் வரேன், போயிட்டு வரேன், அங்க ஊசி போட்டு வரேன்.
ஆ போய் ஊசி போட குழந்தை
ஆமா, குழந்தை பார்த்து போறேன்.
ஹாஸ்பிட்டல் ஊசி போட்டு குழந்தை பத்துக்கு போறியா?
ஆமா.
அடா கடவுளே கடவுளே கடவுளே, ஆட்டுக்கு மாட்டுக்கு தான் ஊசி மூலம் கரு விட்டுறான்னு கேள்விப்பட்டேன். இப்ப பொண்ணடி கண்டுபிடிச்சிட்டாங்களா? நாடு எங்க தான் போய் பிடி போச்சு.
டேய் டேய் டேய், ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனா பணம் செலவாகுதான். ஒரு ஒரு வாரத்துக்கு உன் பொண்டாட்டி என் வீட்டுக்கு அனுப்பு.
அதுக்கு இல்லைங்க, நாட்டை பிடிச்ச ஆகிட்டானுங்க. ஆட்டுக்கு மாடு தான் ஊசி மூலம் கரு விட்டுறான்னு கேள்விப்பட்டேன். இப்ப பொண்ணடி கண்டுபிடிச்சாங்களா? போடி, என் பேச்சை மதிய ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டு குழந்தை பெத்துக்கோ. அது நல்லபடியா பிறந்து நல்லபடியா அது நல்லபடியா பிறந்து நல்லபடியா வளர்ந்து அந்த குழந்தைக்கு அஞ்சு வயசு ஆகட்டும்.
நான் செத்து வரேன்டா. ஆமா ஆமா.
போய் ஸ்கூல்ல சேரு. வாத்தியார் கூப்பிட்டு கேட்பாரு, பையனுக்கு தாவு பேரு நான் ஊசி நான் சொல்லுவேன்.
ஆ ஏண்டா
ஒண்ணு ஆறாயிரம் தலக தெரியாதா? ஒரு மந்தால் வாரிய போடாந்துக்கிறாவா?
என்னடா சுகத்தை அனுபவிச்ச? இனிமே வாழ மாட்டேன், இனிமே வாழ மாட்டேன்டா.
அடி போடி போடி அடி போடி போடி பொட்டா பொண்ணு நீ போனா கூட போய் மந்தாக்குல செய்யுங்க மெதுங்க செய்யுங்க. இது சவுத்து இருக்கு. அடப்பாப்பா, எங்கேயோ ஒரு சனி தள்ள கட்டு நம்ம மாரடைக்கு தகுது. வா போனானையா கிடக்குது போயா, நமக்கு எவ்வளோ வேலை இருக்குது. இருக்கிற துணி நம்ம கடையில் போட்டு நாலு கோட்டை வேணா ஆச்சு, இந்த குப்புற நான் படுத்துக்கிறேன். ஆ போயா, நமக்கு என்ன கிடக்குது.
யார் அது?
ஆ போயா, ஆ போனா போய் போறான், நமக்கு என்ன கிடக்குது. ஆமா அப்பா பாப்பா, ஆ மனச வாழ்க்கை என் டேய்
என்னய்யா
போய் எத்தனை நாள் ஆகுது?
ரெண்டு நாள் ஆகுது.
ரெண்டு நாள் ஆகுது.
என் தாய் வீட்டு போய் ரெண்டு நாள் ஆகுது.
ஒரு பொட்டா செருக்கி தாய் வீடு போய் ரெண்டு நாள் ஆச்சு.
ஆமா
எப்ப நீ சும்மா கஞ்சி வரேன்னு அடிக்க காலை தூக்கணும் உண்மைதான்.
ஆமா.
அது போய் நீ எப்போ நீ வீட்டை விட்டு போனியோ ஏன் வாசிப்பில் காலை வைக்காது.
ஏ யோ ரெண்டு நாள் தான் ஏன் இருந்தேன்.
உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்கறேன். ஏய் என்ன சிலுமிசம் காட்டுறியா, பிலிமு காட்டுறியா, சீன் போடுறியாடி?
என்ன என்ன என்ன
ஆம்பியா ஒரு சாக்கில் அடிப்பான், நம்ம இதே சாக்கு வச்சு நான் ஊற மேலான்னு போட்டியா?
ஏன்டா பாவி, ஏன்டா என் பாவத்தை எடுத்து கொட்டிக்கிற? ஆத்தா அடிச்சா ஆம்பளை அடிச்சா ஆத்தா வீட்டுக்கு போய் ஒரு நாள் ரெண்டு நாள் கண்டுட்டு வந்தா என்ன? அது போய் சத்தத்தை கண்டுபிடிக்கிற?
எதுக்கு போற?
ஏய் யார் கொடுத்த?
எவன் கூட போய் ஊற மேய்ஞ்சி இருந்த, எவனோட சுத்தி கிடந்த?
யார்? நாளை சுத்துறாள் நாளை.
நான் ஒருத்தங்க இருக்கிறேன்னு நீ ஒரு பொம்பளை தானே, நீ பொட்டச்சேரி எப்போ ஆம்படியா வார்த்தை மீறி போனியோ என் வாசிப்படி தாண்டி இதுக்கு மேல உனக்கு இடம் கிடையாது.
ஆமா ஆமா. இங்க வாடா.
இடத்த காலி பண்ணு, இடத்த காலி பண்ணு, இடத்த காலி பண்ணு, இடத்த காலி
ஏய் வாடா, வாடா.
டேய் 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 இருடா.
பண்ணு. ஆரண்டான் ஆரண்டான்
ஏண்டா இல்ல ஏழாண்டா.
ஆரண்டான்.
அட வாயமுறா. டேய்
ஏய்,
நீங்க பெரிய மனுஷனா?
ஐயோ,
நீங்க ஒரு பெரிய மனுஷனா?
என்னடா எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிற?
என்ன ஒண்ணு இல்லையா? ஆம்படியா ஆம்படியா சண்டை வரத்து சாக்கிட்டு இருந்தான். கஞ்சி வரைக்கும் நம்ம காலை தூக்கம் அடிக்குது.
ஏ
அதுக்கு ஆ ஊனு போய் ஆத்தா விட்டு போய் ரெண்டு நாள் ஆகுதியா?
இது
என்னல்ல
ரெண்டு நாள்.
ரெண்டு நாள் ஆத்தா வீட்டுக்கு வந்து ரெண்டு நாள்.
டேய்
எனக்கு அதான் பிடிக்காது,
அதானே.
ஆனா என்ன இப்ப? ஆனா என்ன?
ஆ
எனக்கு பிடிக்காதுப்பா. நான் கௌரவமா அந்த ஊர்ல குடும்பம் நடத்துறவன் நான்.
ஆ
ஆமா ஆமா, எனக்கு வந்து கௌரவம் தான் முக்கியம்.
ஆ
எனக்கு லாய்க்கப்படாது. எப்ப என் வாசப்படி தாண்டி போனாலும் இதுக்கப்புறம் என் வீட்டில் அவளுக்கு வேலை கிடையாது.
ஆ
அவ ஏன்னா இதே சாக்கு அவளுங்களுக்கு பொம்பளைக்கெல்லாம் ஒரு சாக்கு.
என்ன என்ன என்ன
எப்போ ஆம்பளை கூட ஒரு சின்ன சண்டை வைக்கலாம், என் கூட போய் பழைய காதல் போய் ஊரை சுற்றலாம், சினிமாவுக்கு போகலாம்.
ஆ ஆ
அவங்க அக்கா வீட்டுக்கு போனாலே அவங்க அக்கா நான் பெருசமாயும் போய்க்கிறா.
ஆ
ஆ பெருசாக இருந்தா விட அவங்க மாமங்காரு சௌகரியப்படும். இது வேலைக்கு ஆகுதுப்பா, உங்க இடத்த காலி பண்ணு.
டேய் இல்லடா டேய் பையனை உன்னை கொண்டாந்து நடுத்தெருவில் வச்சேன் பாரு, அடிக்கிறடா மக்களை.
ஏய் ஏய், எல்லாமே எல்லாமே ஆ
எவ்வளவு இருமாப்புடா உனக்கு.
என்னய்யா
குத்த அவனோட குத்து குத்த அவன.
ஒரு பொம்பளைய பார்த்து இப்படி சந்தேகம் பண்ணலாமடா? டேய், தாய் குலத்தை பார்த்து இப்படி சந்தேகப்படுற நியாயமாடா?
இவனை ஒரு நாள் இவனை ஒரு நாள் இட்டு போயிருப்பான் பழுகுது.
அறிவு இருக்கா உனக்கு? ஆ அறியரா?
ஏய்
அதுதான் பொம்மிட்டு பக்கம் பேசுறான் இவன்.
டேய் டேய், நான் ஒன்று சொல்ல நல்லா கேட்டுக்க.
என்ன
டேய், ஒன்பது மாதம்டா என் தாயாரு பகவானை விட்டு பிரிஞ்சிருந்தாரா, அவரே சந்தேகப்படல.
பகவானா?
ஏன்னா ரெண்டு நாள் போயிருந்ததுக்கு இப்படி சந்தேகம் சந்தேகப்படுற நியாயம்?
யாரு யாரு உங்க பகவான்?
அமெரிக்கா ராம பகவான்.
யாரு? போய வேலையை பாரியா.
ஏய் என்னடா?
ஆனா ஒரு பிள்ளைகாயா, ஒரு நாட்டு மன்னன் எப்படி இருக்கணும்?
டேய்
நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு ஒரு நாட்டு அரசாட்சி இருக்கணும். அவனால நாடு கெட்டு குட்டிச்சோரா போன காரணமே.
டேய், பகவானை திட்டாதடா.
ஏய்
போய் எவ்வளவு நாள் ஆகுது?
டேய் என்னடா?
அவன் செய்வான், அவன் செய்வான். என் மானம் கட்டவன் அவன். ஒரு நாட்டுக்கு மன்னர் ஒரு பொண்டாட்டி பேசி எவ்வளவு நாள் ஆகுது?
ஒன்பது
ஒன்பது மாதம்.
ஒன்பது மாசம் ஆகுது. அவனால தான் என் நாடே கெட்டு குடிச்சோரா போச்சு. அதை பார்த்தா பொன்மட்டிலாம் கத்துக்கினாங்க. ஒன்பது மாசம் ஆச்சு. அன்னைக்கே அவன் வச்சிருந்தானா அவன் வேலையை ஒரே நாள் வந்திருப்பான்ல.
டேய், அட பாய் வதைக்கிறடா. அந்த அம்மா கொண்டு போய் சிறை வச்சிருந்தாங்கடா.
ஐயோ, தப்பு தப்பு தான். ஒன்பது மாதம் ஒரு சிறை வச்சிருந்தான். ஏன் ஒன்பது மாதம் விட்டார்லமா? அவன் வெக்கம் கட்டவன், அவன் மானம் கட்டவன். நான் அப்படி கிடையாது.
டேய்.
அழுக்க கந்தி துவைச்சாலும் கௌரவமா குடும்பம் நடத்துருவேன். ஆனா அவன் ஒரு பிள்ளைகாயா, அவன் ஒரு நாட்டு மன்னனா அவன். போய் வேலையை பாத்துங்க.
ஏய் ஏய்
டேய்.
ஏய்.
வந்துட்ட பஞ்சாயத்துக்கு நீ.